அறுபத்தி மூணு நாயன்மார்களும் உடம்போட போய் தான் சுவாமிகிட்ட சேர்ந்தாங்க. ஓம்ன்றது ஒரு பிரணவ மந்திரம். அது வந்து உயிரையும் வினையும் கட்டி போடும். மாணிக்கவாசகர் சொல்ல சிவபெருமான கைப்படி எழுதிய நூல் தான் திருவாசகம். அவங்கெல்லாம் நமச்சிவாயம் தான் சொல்லுவாங்க. நால்வரும் கூட நமச்சிவாயம் தான் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல கூட ஓம்னு சேர்த்திருக்க மாட்டாங்க.
நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி புத்தக கண்காட்சியில தேடும்போது ஒருத்தருக்கு கதை பிடிக்கும், ஒருத்தருக்கு கட்டுரை பிடிக்கும், ஒருத்தருக்கு கவிதை பிடிக்கும், சிலருக்கு அரசியல் பிடிக்கும், சிலருக்கு Aanmigam பிடிக்கும். இப்போ நாற்பத்தேழாவது புத்தக கண்காட்சியில Aanmigam சம்பந்தப்பட்ட என்ன புக் ஸ்டால் இருக்குங்கிறத தான் நாம இப்ப தேடி போக போறோம்.
தந்தன கெடித்தானே தந்தானோ, தந்தன கெடித்தானே தந்தானோ, தந்தன கெடித்தானே தந்தா, தந்தன கெடித்தானே தந்தா, தந்தன கெடித்தானோ தந்தானோ, தந்தன கெடித்தானோ தந்தானோ.
சென்னை Y M C A நடக்கிற நாற்பத்தேழாவது புத்தக கண்காட்சியில சிவபுரம் அமைப்பை சேர்ந்தவங்களோட நம்ம இங்க இருக்கிறோம். இங்க பதிமூணு வயசுல கலசன்றவர் வந்து நாலு புத்தகங்கள் வெளியிட்டிருக்காரு. அந்த புத்தகங்கள் பேர் என்ன, அவங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
நமச்சிவாய. என் பேரு கலசன். நான் வந்து எனக்கு பதிமூணு பதிமூணு வயசாகுது. நான் சிவபுரம்ன்ற ஒரு அமைப்பில் இருக்கேன். இந்த புத்தக சென்னையில் நடக்கிற புத்தக கண்காட்சியில் எங்கள் ஸ்டால் ஒன்று இருக்குது. நாங்கள் வந்து சிவபுரம்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கோம். அந்த அமைப்பில் வந்து சுவாமியை பற்றி எங்களோட நோக்கம் வந்து சுவாமி பற்றி உலகத்தில் பரப்புறது தான். எங்கள் குருநாதர் சிவபுரம் ஐயா தம்பிரான் தோழர் கபிலனார் தான் எனக்கு வழிகாட்டியாக இருக்கார். எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே வழிகாட்டியவர் தான். நாங்கள் வந்து Thiruvannamalai யில் ஒரு இலவச மழலை பள்ளி வச்சுருக்கோம். அங்கே எண்பது குழந்தைங்களுக்கு இலவசமாக வகுப்பு சொல்லித்தரோம். ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி மூணு வகுப்புக்கும். நான் வந்து இப்போ நாலு கவிதை புத்தகம் எழுதி போட்டிருக்கேன். நான் வந்து ஸ்கூலுக்கெலாம் போகிறது கிடையாது. ஏன்னா எனக்கு ஐயா சொல்லுவாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புனா படிக்கிறதுனால மெய்யறிவு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வீட்டிலேருந்தே நாங்கள் இருந்து இருந்து மெய்யறிவு மூலயமா இப்போ நான் நாலு கவிதை எழுதி நாலு கவிதை புக் போட்டு வெளியிட்டிருக்கேன். மொத்தம் நாலு பதிப்பு போட்டிருக்கேன். அதில் முதல் பதிப்பு கலசம் வருகிறதுன்னு, ரெண்டாவது பதிப்பு வந்து வானத்தை வாழ்த்தி விட்டு உறங்கினேன்னு, அப்புறம் நெஞ்சே ஒரு தாழாகன்னு ஒரு புத்தகம், அப்புறம் அடியனை ஆண்டையின் பொருளே, இதான் லாஸ்ட். எங்கள் குருநாதர் ஐயா வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் இது வந்து வாழ்தலே வழிபாடுன்னு. இந்த புத்தகத்துல என்ன இருக்குன்னா, நம்ம மனசுல தோன்ற கேள்விகளுக்கெல்லாம் இதுல விடை கிடைக்கும். நம்ம மனசுல என்ன கேள்வி தோணினாலும் சுவாமியை நினைச்சிட்டு கண்ணை மூடி இந்த புத்தகத்தை திறந்தா நம்ம கண் முதல்ல எங்க பதியுதோ அந்த இடத்துல இந்த கேள்விக்கான விடை இருக்கும். இது மற்ற புத்தகம் மாதிரி படிச்சு முடிச்சுட்டா முடி தூக்கி போட்டு போறது இல்லை. எத்தனை வாட்டி எத்தனை கேள்வி வருதோ அத்தனை வாட்டிக்கு இது உபயோகமாகும். இது அதனாலதான் வாழ்தல் வழிபாடு. எங்க நிறைய வாழ்தல் வழிபாடு தான். எங்க அப்பா அம்மாவே முதல்ல இந்த ட்ரஸ்ட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இந்த ட்ரஸ்ட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நானே பிறந்தேன். அவர் திருவருளால கருவறை வாசம்னு ஒண்ணு இருக்கு, அதை பாடிதான் நான் பிறந்தேன். கருவறை வாசம்னா உள்ள வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்கும்போது இந்த பத்து மாசமும் நல்லா காப்பாத்தி கொண்டு வாங்க சுவாமி அப்படின்னு அவர்கிட்ட கேட்டு பாடுற மாதிரி ஒரு பாடல். திருவாசகம் தேவாரம் நாங்க விற்கிறோம் பென்டிரைவ்ல. நீங்க அந்த பென்டிரைவை போட்டு விட்டீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் பாடிட்டே இருக்கும். அந்த குழந்தை தூங்கும் போது நீங்க அதை பாட்டுக்கு ஓட விட்டீங்கன்னா அவனுக்குள்ள ஒரு ஞானம், அவனுக்கு அதுக்குள்ளேயே ஞானம் ஒண்ணு பிறக்கும். ஓம்ன்றது ஒரு பிரணவ மந்திரம். அது வந்து உயிரையும் வினையும் கட்டி போடும். அப்படி கட்டி போடும்போது இந்த பிறவிலேயே திரும்ப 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 பிறப்போம். அறுபத்தி மூணு நாயன்மார்களும் உடம்போட போய் தான் சுவாமிகிட்ட சேர்ந்தாங்க. அவங்கெல்லாம் நமச்சிவாயம் தான் சொல்லுவாங்க. நால்வரும் கூட நமச்சிவாயம் தான் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல கூட ஓம்னு சேர்த்திருக்க மாட்டாங்க. மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமானை கைப்பட எழுதிய நூல் தான் திருவாசகம். சுவாமி வந்து கைப்பட எழுதிய ஓலைச்சுவடி பாண்டிச்சேரியில இருக்கிற அம்பலத்தார் மடத்துல இருக்கு. சிவராத்திரிக்கு போனா நீங்க அங்க பாக்கலாம். அதுல கூட ஓம்னு எங்கேயுமே இருக்காது. நம்ம நமச்சிவாயன்னு இச்சை அழுத்தி சொல்வர், இச்சை தீ இச்சை அழுத்தி சொல்வர், இச்சை தீர வாழ்வர்பாங்க. இச்சைன்னா ஆசை, ஆசை தீர வாழணும். நமச்சிவாயன்னு அந்த இச்சை அழுத்தி சொல்லும் போது நம்மளோட வினையெல்லாம் கட்டெல்லாம் அவிழ்ந்து நம்ம சுவாமிகிட்ட போய் நேரடியா சேருவோம். அதான் முக்தின்பாங்க. Thiruvannamalai வந்து ஒரு ஞான பூமி. அங்க குழந்தைங்களை படிக்க வச்சு வளர்த்தோம்னா அவங்க ஞானத்தோட மெய்ஞானத்தோட வருவாங்க. எட்டு குணம் சொல்லுவாங்க, எண்குண பிரவேசம்னு. அந்த எண்குண பிரவேசத்தோட அவங்க வளருவாங்க. அண்ணாமலையார் வந்து முதல்ல பிரம்மாவும் விஷ்ணுவும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. யார் பெரியவங்க, நான் தான் பெரியவன் நான் தான் பெரியவன் சண்டை போடும்போது சுவாமிகிட்ட கேட்கலான்னு அங்க போவாங்க. அப்ப சுவாமி வந்து தீர்ப்பு சொல்றாரு. எப்படின்னா பிரம்மா வந்து அவரோட முடியையும் திருமாலை வந்து அடியையும் தேட சொல்றாரு. அப்ப நல்லா வளர்ந்துட்டே போறார் சுவாமி. இவர் பிரம்மா வந்து பறவையா மாறி போறார் மேல, விஷ்ணு பன்றியா மாறி காலை தேடி போறாங்க. ஆனா ரெண்டு பேராலையும் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிக்கும் போது அவர் தீப்புழமா நிக்கிறாரு. தீப்புழமா நின்று உறைஞ்ச மலை தான் அண்ணாமலை. அதனால அந்த இடத்துல வந்து குழந்தைங்களை படிக்க வைக்கும் போது அங்க ஞானம் ஞானத்தோட அவங்க வளருவாங்க. அதுக்காக தான் சிவபுர அங்க அங்க போய் Thiruvannamalai யில போய் பள்ளிக்கூடம் நடத்துறோம் நாங்க. எங்க ஐயா ஒரு புத்தகமே போட்டிருக்காங்க, Thiruvannamalai மகிமைன்னு. இந்த புத்தகத்துல அங்க என்னென்ன மகிமை இருக்கு, அங்க வந்து ரம் Girivalam த்தை பத்தி ரமணர் சொன்னது, மாணிக்கவாசகர் வந்து இப்ப Girivalam நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்லாம் இதுல எழுதியிருப்பாங்க. அப்புறம் Thiruvannamalai யோட வரலாறு கூட எங்க ஐயா போட்டிருக்காங்க. இதுல வந்து எப்படி அண்ணாமலையார் தோன்றினாரு, எப்படி இது ஞான பூமியா மாறிச்சு, எல்லாமே இதுல இருக்கும்.
எப்படி நம்ம Girivalam நடக்கணும்னு பின்னாடி போட்டிருப்பாங்க. நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லி நடந்தா எந்த நோக்கத்துக்காக நம்ம அந்த Girivalam போனோமோ அந்த நோக்கம் நிறைவேறும். பஞ்சாட்சர தியானம் வந்து சுவாமி கிட்ட சேரத்துக்கு நமச்சிவாயன்றதை வச்சே ஒரு தியானம் மாதிரி, அது உணர்வு பூர்வமா இருக்கும். இது இதுதான் எங்க ஐயா எழுது அந்த புக்கு. இதுல வந்து தியானத்தோட ஸ்டெப்ஸும் போட்டிருப்பாங்க, அது ஏன் நம்ம செய்யறோம்னு போட்டிருப்பாங்க. இதை செஞ்சா நம்ம அவரோட உணர்வோட ஒன்றிடுவோம். இந்த அழைப்பிதழில் அட்ரஸ் இருக்கு. நீங்க இந்த நாலு நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன புத்தகம் வேணுமோ அந்த புத்தகத்தை கொரியரும் பண்ணி விடுவாங்க. நீங்க அந்த வீட்டு கேட்டும் போய் பார்க்கலாம் எங்க ஐயாவை.